seeman அந்த கருத்தை தெளிவாக தான் சொல்லியிருந்தார். அவருடைய கருத்து, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டின் அதிகாரத்தை தமிழ்நாட்டில் யார் ஜெயிப்பாங்கிறத தமிழர்களை தாண்டி வட இந்தியர்கள் அதை முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த பிரச்சனை கர்நாடகாவுக்கு இருக்குது. அதனால கர்நாடகாவில் உள்ளவங்க சீமானுக்கு எதிராக அந்த தக்லை படத்தில் சீமானுக்கு எதிராக நின்னவங்க இப்போ இந்த விஷயத்துல சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. தெலுங்கானா, ஆந்திரா இவங்களுக்கெல்லாம் ஆதரவாக வர்றாங்க. இப்படி பல மாநிலங்களிலும் சீமானுக்கு அந்த கருத்து வந்து பெரிய வலிமையை பெற்றுட்டு போது இந்த விஷயம் வந்து இன்னைக்கு இந்தியன் ட்ரெண்டிங் ஆயிற்று. இந்திய அளவில் எல்லா இதுகளும் பேசக்கூடியவர்களாயிற்று. ஒரு ஆங்கில இதழ் அதை முன்னெடுத்து பண்ணவும் அது இந்தியா ஃபுல்லாக அது பெரிய லெவலில் அது பரவிட்டு, இது சீமானுக்கு கருத்து, இந்தியாவுக்கே சீமானுக்கு கருத்து முன்னோடியாக இருக்குங்கிறது தான் இதை காட்டுது. ஸோ seeman ஒரு ஒரிஜினல் திங்கர். இப்போ ஒரிஜினல் திங்கருங்கிறனால அவருடைய அந்த கருத்துக்கள் வந்து மற்றவங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. எடப்பாடி காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு கேடுன்னு சொன்னவர் பாஜக கூட நிற்கிறாரு. அப்போ இந்த ரெண்டையும் தாண்டி seeman ஒரு பெருத்த மக்கள் ஆதரவை பெறணும். அது பெற்றாதான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இதற்கான பாதை பிறக்கும். அதை நோக்கி seeman பயணிக்கிறாரு. காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணிகள்ங்கிற ஒரு கருத்தை, அவருடைய கருத்தை அவர் அதுல முன்வைக்கிறாரு. இதுதான் சீமானுக்கு போல்ட்னஸ். ஸ்டாலினே சீமான அது வந்து naam tamilar வந்து ஒரு 30% வாக்குகள்லாம் போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி பலம் கொண்ட மற்ற மாநில கட்சிகளோட ஒரு ஒருங்கிணைப்பு உருவாக்கலாம். அது காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். பட்டு பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ் இல்லை, ஒரு மாநில கட்சிகளின் ஒன்றிணைப்புங்கிற ஒரு இதில் கூட அதை எடுத்துட்டு போகலாம். ஆனால் இன்னைக்குள்ள லெவல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், seeman அவர்கள் வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து தமிழகத்துக்கு வருவது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் வந்து அவர்கள் வாக்களிக்க அவங்க சொந்த மாநிலத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருந்தார். இது வந்து தமிழகத்தை தாண்டி ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, மத்திய பிரதேசம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் கூட இதை வந்து வரவேற்று அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க ட்விட்டர்ல. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விடயத்தை?
seeman அந்த கருத்தை தெளிவாக தான் சொல்லியிருந்தார். அவருடைய கருத்து, அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டின் அதிகாரத்தை தமிழ்நாட்டில் யார் ஜெயிப்பாங்கிறத தமிழர்களை தாண்டி வட இந்தியர்கள் அதை முடிவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அது இன்னைக்கு naam tamilar தம்பிகள் எல்லாமே எடுத்து அதை கொண்டாடுறாங்க. இந்த பிரச்சனை கர்நாடகாவுக்கு இருக்குது. அதனால கர்நாடகாவில் உள்ளவங்க இந்த தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லும்போது சீமானுக்கு எதிராக அந்த தக்லை படத்தில் சீமானுக்கு எதிராக நின்னவங்க இப்போ இந்த விஷயத்தில் சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. தெலுங்கானா, ஆந்திரா இவங்களுக்கெல்லாம் ஆதரவாக வர்றாங்க. பீகார், யூபியில் உள்ளவங்க தான் மைக்ரேட் ஆகி ஜாஸ்தி இருக்காங்கங்கிற சூழ்நிலையில் வட இந்தியாவிலையும் ராஜஸ்தான்காரங்க இப்படி மற்ற ரீஜனல் லாங்குவேஜ் பேசக்கூடிய மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ், தெலுங்கு இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு இதுக்குள்ளே வராங்க. கேரளாவுக்குள்ளே இருந்து எதுவும் எனக்கு சிம்டம்ஸ் கிடைக்கல, கிடைச்சா நான் சொல்லிடுவேன். இப்படி பல மாநிலங்கள்லையும் சீமானுக்கு அந்த கருத்து வந்து பெரிய வலிமை பெற்றுட்டு, seeman அந்த கருத்தை சொல்லும் போதே தெளிவாக சொன்னார், கொங்கு வேளாளர்கள் பிளவுபட்டு நிற்பாங்க என்னன்னு தான் சொன்னார். முக்குலத்தோர் பிளவுபட்டு நிற்பாங்க, வன்னியர்கள் பிளவுபட்டு நிற்பாங்க. அவன் மொத்தமாக ஓட்டு போட்டு அரசியலை முடிவு பண்ணிடுவான். அவன் எல்லாம் அவன் புறமொழியாளருங்கிற அந்த இதுக்குள்ள ஒன்றா நின்று ஓட்டு போட்டு முடிவு பண்ணிடுவான். ஸோ அப்படி போனால் என்னோட அதிகாரம் பாதிக்கப்படும், இதோட பாதிப்புகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போகும். இப்போவே தமிழர்கள் அதை புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு கருத்தை seeman முன் வச்சாரு. இதே கருத்து கன்னடர் அல்லாதவர்கள் மத்தியில் கன்னடர்களுக்கும் வருது, தெலுங்கர் அல்லாதார் மத்தியில் தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கும் வருதுன்னு சொல்லும்போது, தெலுங்கானாவிலையும் வருது, ஆந்திராவிலையும் வருதுன்னு சொல்லும்போது இந்த இஷ்யூ வந்து இன்னைக்கு இந்தியன் ட்ரெண்டிங் ஆயிற்று. இந்திய அளவில் எல்லா இதுகளும் பேசக்கூடியவர்களாயிற்று. ஒரு ஆங்கில இதழ் அதை முன்னெடுத்து பண்ணவும் அது இந்தியா ஃபுல்லாக அது பெரிய லெவலில் அது பரவிட்டு, இது சீமானுக்கு கருத்து, இந்தியாவுக்கே சீமானுக்கு கருத்து முன்னோடியாக இருக்குங்கிறது தான் இதை காட்டுது. ஸோ seeman ஒரு ஒரிஜினல் திங்கர். ஸோ ஒரிஜினல் திங்கருங்கிறனால அவருடைய அந்த கருத்துக்கள் வந்து மற்றவங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு.
இது வந்து அந்த தேசிய ஒருமைப்பாட்டுக்கு அந்த கூட்டமைப்பு உருவாகிறதுக்கு கூட ஒரு காரணமாக அமையும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லப்படுது சார். அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, seeman அது ஒன்று எதிர்பார்க்கிறாரு. அது வந்து naam tamilar வந்து ஒரு 30% வாக்குக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி பலம் கொண்ட மற்ற மாநில கட்சிகளோட ஒரு ஒருங்கிணைப்பு உருவாக்கலாம். அது காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். பட்டு பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ் இல்லை, ஒரு மாநில கட்சிகளின் ஒன்றிணைப்புங்கிற ஒரு இதில் கூட அதை எடுத்துட்டு போகலாம். ஆனால் இன்னைக்குள்ள லெவல் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் வெற்றி முகத்தில் திமுக கூட இருக்கிறாங்க. திமுக தான் பவர். காங்கிரஸுக்கு வச்சு வசந்தகுமாரை தவிர டெபாசிட்டே கிடையாது. திமுகவாவது தனிச்சு நின்று 25% வாக்கு எடுத்தாங்க. இப்போ காங்கிரஸ் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஃப்ராடு, தினமலர் செய்தியெல்லாம் குப்பையாக போயிட்டு அது வேஸ்டாக போயிட்டு ஸ்டாலின்ட்டே நம்ம ஒன்றா நிற்கணுங்கிறத ராகுல் காந்தி, சோனியா எல்லாருமே பேசிக்கிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பீகார்ல கூட காங்கிரஸ் 70 சீட்டு இடத்துல 58 சீட்டுக்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. ஜான் ஆரோக்கியசாமி போலியா தான் பண்றாரு. சினிமா மார்க்கெட்டை விஜய்க்கு ஏற்றி விடுறதுக்கும் இது விஜயை பற்றிய செய்தி வர்றதுக்கும் காங்கிரஸ் விஜய் கூட்டணின்னு தினமலரை பிடிச்சி பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விட்டுட்டு இருக்கிறாரு. அது இல்லைன்னு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆயிட்டு. எடப்பாடி காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு கேடுன்னு சொன்னவர் பாஜக கூட நிற்கிறாரு. அப்போ இந்த ரெண்டையும் தாண்டி சீமான் ஒரு பெருத்த மக்கள் ஆதரவை பெறணும். அது பெற்றாதான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இதற்கான பாதை பிறக்கும். அதை நோக்கி சீமான் பயணிக்கிறாரு. காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணிகள்ங்கிற ஒரு கருத்தை, அவருடைய கருத்தை அவர் அதில் முன்வைக்கிறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவல்கள் தொங்கு சதைகள் ஒட்டுணிகள்னு ஓங்கி அடிக்கிறாரு. கூட்டணி அரசியலை எதிர்பார்க்காம 234லையும் தில்லா நிற்கிறதுனால அது அவரால் முடியுது. அதே வேளையில விஜய் போன்றவர்களையும் சேர்த்தே அடிக்கிறாரு. அஞ்சாவது இதாட்டு விஜயும் சேர்த்து அடிக்கிறாருன்னா அவர் இந்த பாதைக்குள்ளதான் தன்னை பலப்படுத்துறாரு. மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவில் அது தெரியும்.
குறிப்பா சார், இந்த பீகார் எலெக்ஷன் வந்து இப்போ நெருங்கிட்டு இருக்கு. இந்த தருவாயில் வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து சீமானோட ஒரு கருத்தை வந்து, அதாவது குறிப்பா வந்து கல்லுக்கு அனுமதி அளிக்கப்படும் தாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல் இயற்கையான பானம்ங்கிறது சீமானுக்கு ஒரு கருத்து. தென்னம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் பனம்பால்னு தான் சொல்றாரு. அதாவது அப்பாவு வாத்தியாருக்கு அது தெரியல, அப்பா வாத்தியாருக்கு சபாநாயகருக்கு அது தெரியல. கல்லு தான் இயல்பான நேச்சுரல் ட்ரிங்கு. அதுல சுண்ணாம்பை சேர்த்தாதான் பதநீர், சுண்ணாம்பை சேர்த்தாதான் அது பதநீர் ஆகும்.
நிச்சயமா
ஸோ பதநீருக்கும் கல்லுக்குமே எங்க தொகுதி எம்எல்ஏ, அது எங்க தொகுதி எம்எல்ஏ, ஆமா எங்க சொந்த மண்ணு, நமக்கு நல்ல நல்ல வேண்டியவர் தான்.
சொந்த மண்ணுன்றீங்களா?
நம்ம ஒரு சபாநாயகர் போகிற அவர் நம்ம பார்க்கவே இல்லை. பட் ரொம்ப பாசமா இருப்பார். போனா கூட சொல்லுவார், ஏன்பா நீ வந்து என்ன பார்க்கலன்னு கேட்பார். அது அந்த பாசம்லாம் நம்மகிட்ட உண்டு. பட்டு அவர் கல்லுக்கும் பதநீருக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆளா இருக்கிறார். ஸோ இயற்கையான பானம் கள் வந்து தேவைங்கிற சீமானுக்கு கருத்து அங்கேயும் தேஜஸ்வி யாதவ் மூலம் மட்டும் எதிரொலிக்குது. இது தேஜஸ்வி யாதவ் அந்த மாநிலத்துல பூரண மதுவிலக்கு அங்க இருக்குது. பூரண மதுவிலக்குன்னு சொல்லும்போது பூரண மதுவிலக்கு வேண்டாம், கள் இயற்கையான பானத்துக்கு அனுமதி கொடுங்கிறத தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு. இதை இவர் பிரசாந்த் கிஷோர் பாண்டேயும் தேவைங்கிற கருத்தை சொல்றாரு.
நிச்சயமா சார். ஆனா இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து மற்ற எந்த கட்சிகளும் பேசுறதில்ல, சீமான் வந்தா திருப்பி திருப்பி பேசிட்டு வர்றாரு.
இல்லை இல்லை, திமுக அணி கூட்டம் போட்டு அதுக்கு ஒரு இது பண்ணியிருக்கிறாரு.
அனைத்து கட்சி கூட்டம் போடணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் சொல்லி
அவங்க கூட்டணி கட்சி கூட்டம் போடுறாங்க.
நிச்சயம்
இதுல ரெட்டை வேடம் போடுறது விஜய் தான்.
ஓகே சார், ஆனா இப்ப மாற்றுன்னு சொல்லிட்டு அவரு உள்ள இருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவரு கவனிக்க தவறாரா இல்ல அவருக்கு தெரியவே இல்லைன்றியா அப்படின்ற ஒரு கேள்வி.
நல்லா தெரியும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சும்மா கோடிக்கணக்கான பணம் வாங்கிட்டு டீமை வச்சு தான் ஆலோசனை பண்றாரு, தெரியாமலாம் இல்லை, திருட்டுத்தனம் பண்றாங்க. இப்போ நீங்க இண்டோ பாக் வார், அதுல சீமான் ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, நதி நீரை தப்பு, முஸ்லீம் விவசாயிகளும் விவசாயிகள் தான், உலகம் ஃபுல்லா உள்ள விவசாயிகள் ஒண்ணுங்கிற மாதிரி அவர் உலக அளவில் ஒரு கருத்தை அவர் பேசிட்டாரு.
ஏன் நிறுத்துனீங்க?
இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு என்டிஏ கவர்மெண்ட்டையும் ஒரு விமர்சனம் பண்ணிட்டார். இவர் எடப்பாடி ஐயா மோடியின் வெற்றின்ட்டார், பன்னீர்செல்வம் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்காதனால ராணுவத்தின் வெற்றின்ட்டார், ஸ்டாலின் ஆதரிச்சு ஒரு ஊர்வலமே டெல்லி முதல்வர் நடத்தினாங்க, மு க ஸ்டாலின் நடத்திட்டாங்க, எல்லாமே நடந்துடுச்சு. விஜய் கருத்து சொன்னாரா?
இல்லையே சார், நான் எதுவும் பார்க்கல.
ஒரு தேச முக்கியம் வாய்ந்த விஷயத்துல கருத்து சொன்னாரா? சொல்லல. ஏன் சொல்லலைன்னா, கருத்து சொன்னா மோடிக்கு ஆதரவா சொல்லணும். சீமான் மாதிரி எதிராக சொன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் படம் பார்க்க மாட்டான். ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு சினிமா பொழப்புக்கு தான் உங்களுக்கு 10 கோடி ரூபா தந்திருக்கிறாரு. அப்ப நாட்டின் பிரச்சனையான ஒண்ணு இதுல நீங்க கருத்து சொல்லல. விஜய் சொன்னா சீமான் மாதிரி போல்டா சொன்னா சீமானுக்கு ஒன்றும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவில் படம் பார்க்க மாட்டாங்கிற பிரச்சனை இல்லையே. விஜய்க்கு அந்த பிரச்சனை இருக்கே. அப்ப சீமான் மாதிரி அதுல போல்டா கருத்து சொல்ல முடியாது. கொள்கை எதிரிக்கு எதிராக, கொள்கை எதிரி இன்டெலிஜென்ஸ் இதுல தோத்து போயிட்டாரு அப்படின்னு கொள்கை எதிரிக்கு எதிராக பேச முடியாது. அதுக்கான முதுகெலும்போ தெம்போ திராணியோ வக்கோ வகையோ ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஜோசப் விஜய்க்கும் அதுல கிடையாது. ஸோ அதை அப்படி சொன்னா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இங்க வந்து ஜனநாயகம் படத்தின் வசூல் பாதிக்கும், தேச துரோகம் பண்றாப்புல விஜய்ன்னு பாதிக்கும். இன்னொன்னு, ஸ்டாலின் மாதிரி ஆதரிச்சு சொன்னாலோ எடப்பாடி மாதிரி ஆதரிச்சு சொன்னாலோ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கிட்ட பாதிக்கும். ஸ்டாலின் அண்ணா வழியில சைனீஸ் அக்ரஷன்ல அண்ணா நின்ன மாதிரி நாடு தான் முக்கியம்னு, நாடு இருந்தாதான் வீட்டை காப்பாற்ற முடியுங்கிற அந்த பாணிக்குள்ள போயிட்டாரு. எடப்பாடி பாஜக கூட கூட்டணி வந்துட்டாரு, மோடியின் வெற்றின்ட்டாரு. அப்போ ஒரு இருதலை கொள்ளி எறும்பாட்டு, அர்த்த நாரி சொல்றாட்டு, ஒரு தேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையிலே கருத்து சொல்ல முடியாத மண் குதிரை விஜய். தேச முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திலே கருத்து சொல்ல முடியாத மண் குதிரை விஜய். நான் விஜய் மண் குதிரைன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் உண்டு பிரியன், அதை புரிஞ்சுக்கிடணும். நான் ஒன்றும் காரண காரியம் இல்லாம பேசல. அப்போ தேசம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்துல என் கருத்து சொல்லல விஜய். அப்போ அரசியல் மண் குதிரை, லாப நஷ்ட கணக்கை மட்டுமே பார்த்து இதுல வந்து சினிமா பாதிச்சிரும். இங்க மோடியை ஆதரிச்சு எடப்பாடி மாதிரி கருத்து சொன்னா தமிழ்நாட்டுல கிறிஸ்டின் முஸ்லீம் பாதிச்சிரும், seeman மாதிரி எதிர்கருத்து சொன்னா பிறமொழியாளர்கள் தேசத்துறைன்னு சொல்லிடுவான். இப்படி ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை தான் விஜய் பண்றாரு. அதே மாதிரி இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR தேர்தல் வாக்காளர் பட்டியல், இதுக்கும் விஜய் கருத்து சொல்லல. நேத்து அந்த நெல் இதுக்கு கருத்து சொல்லிட்டாரு. seeman அதுக்கு எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறாரு. 4.5 வருஷம் நீ விவசாயின்னு சொல்றிய, வறட்சி வந்து புரட்சின்னு சொல்றிய, என்ன பண்ணன்னு எடப்பாடியும் சேர்த்து அடிக்கிறார். இவர் எடப்பாடி கிட்ட ஒரு கூட்டணி ஒரு சீட்டு வாங்கலாங்கிற எண்ணம் இருக்கனால எடப்பாடி அடிக்கல, வெறும் ஸ்டாலின் எதிர்ப்பு தான் சொல்லி அதுக்குள்ள நின்று நான் அரசியல் பண்றேங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போடுறாரு. பட் SIRல சார்ல அவர் இன்னும் கருத்து சொல்லலை. அப்போ அவரோட அரசியலுங்கிறது முழுக்க வியாபாரம், பச்சோந்தித்தனம், சந்தர்ப்பவாதம் எல்லாம் நிறைஞ்சது. இதை naam tamilar தம்பிகள் தான் மற்ற ரஜினி, அஜித், விஜய், சிம்பு, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள்ட்டையும் விஜயும் சேர்த்து சொன்னேன், அஜித் விஜய் ரசிகர்கள்ட்டையும் உங்க ஆளு சந்தர்ப்பவாதியா அரசியல் வியாபாரியான்னு விஜய் ரசிகர்கள் உட்பட எல்லா நடிகர்களுக்கு ரசிகர்கள்ட்டையும் இவர் சினிமா இதுக்காக தான் இதை பண்றாருங்கிறத naam tamilar தம்பிகள் தான் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தரையும் விஜய் ரசிகர்களையும் கன்வின்ஸ் பண்ணோம். விஜய் அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாரி, பச்சோந்தி, சார்லையும் கருத்து கிடையாது, இண்டோ பாக் வார்லையும் கருத்து கிடையாது. காரணம் இதுல சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து சினிமாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிற அந்த வியாபார சுயநலத்துல, தொழில் சுயநலத்துல இருக்காருங்கிறத naam tamilar தம்பிகள் கூட்டங்கள்லையும் மற்றவங்களையும் விளக்கி இந்த போலி பிம்ப தினமலர் கட்டமைக்கக்கூடிய காகிதப்பூ ஏட்டு சுரக்க அரசியலை முறியடிக்கணும்னு கேட்டு.
குறிப்பா சார், இப்போ seeman அவர்கள் வந்து விஜய் குறித்து பேசின ஒரு விடயம் வந்து தற்போது வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பண்ணையார்கள் கூட பஞ்சாயத்துக்கு வருவாங்க, ஆனா வந்து விஜய் அவர்கள் வரமாட்டார்ன்ற மாதிரி குறிப்பிட்டு பேசியிருக்காரு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா இது வந்து சர்ச்சைக்குரிய விதமாவே இருக்கு விஜய் விவகாரம்.
விஜய் seeman கம்பாரிசன்ல சீமானுக்கு அது லாபங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவன் நான் தான்.
ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம் நான் தான். இப்போ seeman என்ன கருத்தை முன் வைக்கிறாருன்னா, நெக்லிஜிபிள் அதில் தான் அந்த ஆக்சிடென்ட் நடக்குது, கவனக்குறைவால தான் ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ culpable homicide not amount to murder. Vijay யாரையும் கொலை செய்யணும்னு நினைக்கல. ஸ்டாலின் சொல்ற மாதிரி எந்த தலைவரும் தன் தொண்டர் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் ஒரு டிரைவர் தப்பா வண்டி ஓட்டிட்டு போறதுல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னா இறந்து போறாங்கன்னா அந்த டிரைவர் மேல கேஸ் வரும். அந்த கேஸுங்கிறது வந்து கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் கொலைக்கு காரணமாக அமைந்தது தான் நோக்கம் வரும். அப்போ விஜய்க்கும் கொலை செய்யணுங்கிற காரணம் இல்லை, ஆனா கொலைக்கு விஜய் காரணம் ஆகிறார், நோக்கம் இல்லை, மென்சீரியா இல்லை.
நிச்சயமா
ஆனா அவருடைய நடவடிக்கை தான் இந்த கொலை நடக்குது காரணம். அவர் வந்து டெய்லி போயிருக்கலாம், கரூர்ல 10 பாயிண்ட்ல பேசியிருக்கலாம். கரூர்ல மட்டுமே ஆட்களை திரட்டுனா போதும், நீங்க நாமக்கல்லையும் பொள்ளாச்சியில இருந்து ஆட்களெல்லாம் கொண்டு வராண்டாம் சேலத்துல இருந்துன்னு தெளிவா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கலாம். தனக்கு பெரிய கூட்டம் கூடுது, தனக்காக மணிக்கணக்கில் காத்து கிடக்காங்கன்னு ஒரு போலியா மோசடியா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு அவர் பண்ண வேலை தான் இந்த மரணம் நடந்திருக்குது. அப்போ அவர் எஃப்ஐஆர்ல அவர் பேரை சேர்த்து அவர் அக்யூஸ்டா காட்டணுமா வேண்டாமா? seeman தான் அன்னைக்கு தெளிவா கேட்கிறாப்புல. ஸ்டேட் போலீஸும் காட்டல, சென்ட்ரல் போலீஸும் காட்டல, ரெண்டு போலீஸும் அடிக்கிறார் seeman. இது இது தம்பி பத்திரிகை உலகில் சாதிச்ச ரங்கராஜ் பாண்டே சாணக்கியாவில் இதை ஒரு போடணும், seeman தான் போல்டு, ஸ்டேட் போலீஸும் இதுல சரியா இல்லை, சென்ட்ரல் போலீஸும் சரியா இல்லைன்னு seeman மட்டும்தான் இதை கேட்கிறாரு, விஜய் ஏன் விசாரிக்கலன்னு seeman மட்டும்தான் கேட்கிறாருன்னு தம்பி ரங்கராஜ் பாண்டேயும் இன்னொரு தம்பி சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கரும் அவரோட வலைவழியிலையும் கேட்கணும். இது நியாயம் தானே?
நிச்சயமா
அப்ப நீங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா டிரைவருக்கு வந்து கொலை செய்ய நோக்கம் கிடையாது, பட் டிரைவர் மேல கேஸ் போடுறோம். 304A அந்த செக்ஷன் ஒரு 304A தான், culpable homicide not amounting to மர்டருங்கிற மாதிரி ஒரு இதில் போடுறாங்க. அப்போ அந்த வழக்குல தமிழ்நாடு போலீஸ் விஜயை சேர்த்திருக்கணும், சிபிஐ விஜயை சேர்த்திருக்கணும். ஏன் சிபிஐயும் தமிழ்நாடு போலீஸும் விஜயை சேர்க்கலைங்கிற நியாயமான ஒரு கருத்தை seeman கேட்கிறாருன்னா, விஜயெல்லாம் பல நிரூபிக்காத விஜயெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அவரு ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக தலைவா படத்துல விஷயத்துல மோடியை பார்க்கும்போது ஈழ பிரச்சனை மையமா வச்சு ஜெயலலிதா அம்மையார் 6% வாக்கு உயர்ந்தாங்க. 39 சீட்டுக்கு 37 சீட்டு வெற்றி பெற்றாங்க. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு மொத மொத நிரூபிச்சது ஜெயலலிதா அம்மையார். இப்போ சீமானும் விக்கிரவாண்டிக்கு பிறகு அந்த முடிவுக்கு தெளிவா வந்துட்டார். இப்ப நீங்க விக்கிரவாண்டியில naam tamizhar seeman அதிமுக போராட்டத்தை ஆதரிச்சார். அதிமுக போராட்டத்தை ராவணனும் இடும்பாவனும் கார்த்திக்கும் போய் ஆதரவு கொடுத்தாங்க.
கலந்துக்கிறாங்க.
தென் சிவகார்த்திகேயனே எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து விஜயை ஸ்னப் பண்ணதுக்கு விஜய் கோலத்தனமான ஆளு, மைக் படத்தை போட்டுக்கிட்டு பின் வாங்கிட்டாரு. ஜான் ஆரோக்கியசாமி உங்களுடைய வீகம்லாம் தப்புங்கிறத காட்டுறதுக்கு சிவகார்த்திகேயன் போல்டா வந்து விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி சீமானை வந்து பார்த்தாரு.
சந்திச்சாங்க.
விஜய் பற்றி பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்கன்னு இவர் ஜான் ஆரோக்கியசாமி 20% ஓட்டு இருக்குன்னு காலையில இருந்து சாயங்காலம் வரை சீமான்ட்ட கெஞ்சிட்டு இருந்தாரு ஜான் ஆரோக்கியசாமி. சீமானும் ஒரு வார்த்தை பேசிட்டார். அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமாங்கிற ஒரு வார்த்தை சீமானும் பேசிட்டாரு.
இப்போ ரீசெண்டாக கூட அதை கேள்வி கூட எழுப்பியிருந்தார் மாதேஷ் கூட பார்த்தேன்.
அப்ப 1% ஓட்டு தான் மொத்தத்திலே கூடிச்சு. 36% அதிமுக, விஜய், சிவகார்த்திகேயன் பார்த்தது. சிவகார்த்திகேயன் பார்த்ததுக்கும் பல நிரூபிக்காதவர் தான் சிவகார்த்திகேயன். கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணல, சும்மா ரசிகர் பலம்ங்கிறதுக்கு அதுக்காக சொல்றேன்.
ரசிகர் பலம் ரைட்
அது ஓட்டல்ல, ரசிகர் பலம் வந்து அபிமானம் தான். 1% தான் சீமானுக்கு கூடிச்சு. அப்படின்னா சீமானுக்குள்ள ஓட்டு seeman தலைமைக்கு seeman எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறாருங்கிறதுக்காக உள்ளக்கூடிய ஓட்டு தான். அதே seeman ஈரோடு கிழக்குல திமுகவையும் அண்ணா திமுகவையும் அடிச்சார். பாஜக ராமதாச நம்பி விக்கிரவாண்டி ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸும் நம்ம இதுல குறிப்பிட்டு தான் ஆகணும்.
என்ன
அன்புமணி ராமதாஸும் அண்ணாமலையும் தான் மாம்பழத்தை வச்சுட்டு விக்கிரவாண்டி வீதிகளில் ஓட்டு கேட்டாங்க. அன்புமணி ராமதாஸையும் ராமதாஸையும் நம்பி நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்கல. ஆனா seeman ஈரோடு கிழக்குல என்ன பண்ணாருன்னா திப்பு சுல்தானை முன்னிறுத்தி தான் அந்த ஓட்டை எடுத்தார். தடா ரஹீம் இன்னைக்கும் அவரு மதுரையில ஏதோ முஸ்லீம் கூட்டம், மதுரை தானா, மதுரையா திருநெல்வேலி, சவுத்துல திருநெல்வேலியில் தடா ரஹீம் அந்த அந்த சத்யா அந்த யாதவ் கம்யூனிட்டி சகோதரி தான் இருந்தாங்க.
முஸ்லீம் கூட்டத்தை தெரியல, சவுத் சைடு எங்க சொன்னாங்க
அந்த இதுல மீட்டிங்ல கலந்துக்கிட்டவர் தான் தடா ரஹீம் பிரச்சாரத்துக்கு வந்தார். பழனி பாபாவை முன்னிறுத்தி தான் seeman அந்த வாக்கை கேட்டார். அப்போ விழுந்த ஓட்டு என்டிஏ நிற்காததுனால விழுந்த ஓட்டுன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா
அதிமுக நோட்டாவுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டாப்புல. எல்லாத்துக்கும் மேல அந்த ஈரோடு கிழக்கு எலெக்ஷனுக்கு முன்னாதான் வலமும் போகாம இடமும் போகாம நடுவுல போய் அடிபட்டு செத்து போவன்னு விஜய் வந்து தவெகவை தான் உள்ள வலம் போகணும் அல்லது இடம் போகணும், நடுவில் போனா காலி ஆயிடும்னு தவெகவை அடிச்சார்.
விஜய் விமர்சனம்
அப்போ பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு திமுகவை அடிச்சிட்டாரு, தவெகவை அடிச்சிட்டாரு, அண்ணா திமுக அடிச்சிட்டாரு. அண்ணா திமுக செல்லூர் ராஜு நோட்டாவுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாரு. KP Munusamy பெரியாரை ஏத்ததுக்கு பொங்கி எழுந்துட்டாரு. பெரியார் சீடர் பாவம், பெரியாருக்கு அவரால் பாரதரத்னம் வாங்கி கொடுக்க முடியல. ஐயா நண்பரே, கூட்டணி வந்தாச்சு, பெரியாருக்கு பாரதரத்னம் வாங்கி கொடுத்துருங்க, தீர்மானத்தை போட்டது ஏமாத்துனி ஒத்துக்கிட்டீங்களா சொன்ன உங்களை பெரியாருக்கு பாரதரத்னான்னு சொல்லிக்கிட்டு செங்குந்தர் சமூக நீதியையும் உடையார் சமூக நீதியும் அகமுடையார் சமூக நீதியும் பறையர் சமூக நீதியும் சூறையாட முடியாதுன்னு சொன்னேன். முடியாது KP Munusamy ஐயா அவர்களே, கேளுங்க பெரியாருக்கு பாரத ரத்னா இதுன்னு. அப்ப அவங்களும் பெரியார் எடுத்ததுனால சீமானுக்கு எதிராக பொங்கிட்டாங்க. அப்ப 3 பெரியாரிஸ்டும் சீமானுக்கு எதிராக நின்னாங்க. ஒரு பெரியாரிஸ்ட் தான் களத்துல நின்னாரு. யாரு? மு க ஸ்டாலின். அப்பவே 70% ஓட்டு வருவாருன்னா 74 வந்தார். seeman எடுத்த 16% வாக்கும் இடைத்தேர்தல் நெருக்கடியை மீறி எடுத்த ஓட்டு. திமுகவுக்கு ஆதரவாக தான் பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய அதிமுக வாக்கே பெருமளவு போயிருக்குது. நானும் எலெக்ஷனுக்கு முன்னாடியே பெருமளவு போகுங்கிற கருத்தை தான் நானும் முன் வச்சேன். அது 70% தாண்டணும்னு 74% அங்கே போயிடுச்சு. அந்த கட்டத்துக்குள்ள பல அரசியல் ரசாயன மாற்றங்கள் அங்க நடந்தது. சீமான் எடுத்த ஓட்டு தன்னை நம்பி திப்பு சுல்தானை முன்னிறுத்தி, வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி, தடா ரஹீம் பிரச்சாரம் பண்ணி, பழனி பாபாவை ப்ரொஜெக்ட் பண்ணி அவருக்குன்னு விழுந்த ஓட்டு இது. தமிழ்நாடு முழுமைக்கும் இது செல்லுபடியாகக்கூடிய ஓட்டு. ஆக இந்த 17% வாக்கு, 16 சம்திங் இந்த வாக்குங்கிறது விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு எடுத்த ஓட்டு.
நிச்சயமா.
விஜய் ஒரு ஆளா மதிச்சு அவரு விக்கிரவாண்டியில நின்று 1% தான் கூடிச்சு. விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லி பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி 8% ஓட்டு கூடிடுச்சு. அப்ப சீமான் தெளிவா புரிகிறாரு, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது. நாட்டுக்காக நிற்கிறவங்க எனக்கு நின்று, நடிகனுக்காக நிற்கிறவன் வேறங்கிறத வெளிப்படையாவே நேற்று திருநெல்வேலி பேட்டியில தெள்ள தெளிவா அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறார். இதன் அடிப்படையில தான் அண்ணா எம்ஜிஆர்னு திடீர்னு விஜய் சொல்லும் போது ரெண்டு சனியன்களை சட்டையா தச்சு போட்டுவிட்டு மூணாவது ஒரு சனியை வரான்னு விஜய சனியன்னு அடிக்கிறாரு. வலமும் போகாம இடமும் போகாம போறீங்கன்னா நடுப்புல பட்டு உன் கட்சி அடிபட்டு போகும்னு சொல்றாரு. ரெண்டு, அடுத்து கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு கொள்கை எதிரிய வீழ்த்துறதுக்கு 36 39 சீட்டு நின்றுக்க வேண்டியதானே, ஏன் சந்தர்ப்பாத அரசியல் பண்ற? படத்துக்கு பப்ளிசிட்டி தேடுறதுக்கு ஏன் ரெஜிஸ்டர் பண்ணாமலே கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணிட்டு திருறாங்கிறத கேட்டார். அடுத்து விக்கிரவாண்டி கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் ஏன் நிக்கல? களத்தை விட்டு ஓடின கோழை,
நிச்சயமா.
களத்தை விட்டு ஓடின கோழை அடிச்சார். அப்போ விஜய தூக்கி போட்டு அடிக்கிறதுனால சீமானுக்கு பெரிய பொலிட்டிக்கல் கெயின்ங்கிறத சீமான் உணர்ந்திருக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு காரு விஜய தூக்கி போட்டு சனியே களத்தை விட்டு ஓடின கோலன்னா சந்தர்ப்பவாதி கட்சி ஆரம்பிச்சுட்டு கொள்கை எதிரிய எதிர்க்காம லெட்டர் பேடா நின்னவர் இப்படி ஒவ்வொரு அடியும் கொடுக்கும் போது அது தனக்கு பெரிய பொலிட்டிக்கல் அசட்னு சீமான் கணிக்கிறார். இதுதான் சீமானுக்கு கணிப்பு. ஸ்டாலின் எஃப்ஐஆர்ல விஜய சேர்த்தா பழி வாங்குறாரு பழி வாங்குறாரு பழி வாங்குறாருன்னு பாண்டையில இருந்து சவுக்கு சங்கர் வர கத்திடுவாங்கன்னு அச்சப்பட்டு எஃப்ஐஆர்ல சேர்க்கல. சிபிஐ எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்கணும். அவங்களாவது ஸ்டேட் போலீஸ் கரெக்டா பண்ணல. சீமான் சொல்ற மாதிரி இதற்கான ரூட் காசே விஜய் தானே. அப்போ அவரால் மன்னிப்பு வேற கேட்டாருன்னு ஆச்சு. அப்போ ஒரு டிரைவர் மன்னிப்பு கேட்டா அவர் மேல கேஸ் இருக்காதா?
எப்படி சார்?
அது எப்படி கேஸ் விடுதலை ஆகும்? ஆக்சிடென்ட் தான் நான் சொல்றேன், அதுல மாற்றம் இல்லை. பட் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமானவர் மேல ஒரு பேரளவிலாவது ஒரு கேஸ் வரும் இல்ல? அந்த பேரளவிலான கேஸை விஜய் மேல ஸ்டேட் போலீஸும் போடல, மத்திய போடல.
சிபிஐ
ஆனா சீமான் போடுங்கிறார். ஏன் போடலன்னு கேட்கிறார். இதுதான் ஏன் சீமானுக்கு போல்ட்னஸ். ஸ்டாலினே விஜய சாஃப்டா ஹேண்டில் பண்ணலைன்னா விஜய் கொஞ்சம் அனுதாபத்தை தேடிக்கிட்டு எடப்பாடிக்கு ஆதரவா போயிருவாரோன்னு நினைக்கிறாங்க. சிபிஐ விஜயை சாஃப்டா ஹேண்டில் பண்றதுல மத்திய அரசின் பின்புலம் இருக்குங்கிற ஒரு தன்மையும் சீமான் குற்றச்சாட்டா வைக்கிறார். பட் சீமான் வந்து ஏன் விஜய் மேல வழக்கு தொடரலன்னு சட்டப்படி உண்மையை நேயமே கேட்கிறார். இதுதான் சீமான்.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்கம் வச்சுங்க. நேரத்துக்கு.
நன்றி.